Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் ரோட்டில் ஒரு யானையை பார்த்ததும் மெதுவாக பக்கத்தில் போய் அது கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கிறாரு. எல்லாரும் யானையை பார்த்தா அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது வழக்கத்தில் நடக்கிறது தான். ஆனால் யானை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு விரும்புதா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமே. இவர் தயாராக இருக்கிறாரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. பின்னாடி யானை பாருங்க முறைச்சி குறுகுறுன்னு பார்த்துட்டே இருந்தது. திடீர்னு ஆளை பார்த்து ஓடி வர மாதிரி எல்லாம் ரெடி ஆகுது. யானை ஓடி வந்து முதுகிலே ஒரு தட்டு தட்டிருமோ அப்படின்னு ஒரு பயம் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் ஒரு ஃபோட்டோ கண்டிப்பாக எடுத்துட்டு ஓடிடலாம் அப்படிங்கிற தைரியம் தான். இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா புதருக்குள்ளே நிற்கிற யானை அப்படியே ரோட்டுக்கே வந்துடும். இந்த மாதிரி தில்லாலங்கடி தைரியசாலிகள்லாம் நம்ம ஊரில் தான் இருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது பஸ்ஸுக்கு வழியே விட மாட்டேன், நடு ரோட்டில் தான் போவேன் அப்படின்னு நடு ரோட்டில் போயிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். கல்லு கட்டுறதுக்கு ஆளே கிடைக்கல அப்படின்னு கடைசியில் பஸ்ஸையே வம்பு கிழுத்துருக்கிறாரு பாருங்களேன். ஓரமாக ஒதுங்கி போயிருந்தா இந்த பஸ்ஸு எப்போவோ போய் சேர்ந்துருக்கும். ஆனால் வழியை விட மாட்டேன் அப்படின்னு வழியை மறிச்சிட்டு பஸ்ஸு கிட்ட இப்படி சண்டை போட்டுட்டு போகிற ஒருத்தரை இங்கே தான் பார்க்க முடியுது. எவ்வளோ பக்கத்தில் வந்தாலும் ஒரு இன்ச்சு கூட நகராமல் போயிட்டே இருக்கிறாரு பாருங்களேன். ரோட்டில் போகிற எல்லா ஆட்களும் திட்டாத குறை தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. எல்லாரும் கொடுக்குற பழங்களெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஆசீர்வாதம் பண்ணிட்டு ரொம்ப அமைதியான பிள்ளையா இருந்த இந்த யானை திடீர்னு பக்கத்தில் நின்ன ஒருத்தரை கையை பிடிச்சி இழுத்துருக்கு. அவர் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. யானையை வேடிக்கை பார்க்கறதுக்காக வந்து கடைசியில் யானைக்கிட்டேயே மாட்டுற மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். கையில் ஏதோ வாழைப்பழம் வச்சிருப்பாரு போல, அதை வாங்குறதுக்காக தான் இவ்வளோ அட்டகாசம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த பைக்கில் எத்தனை பேர் தான் போவீங்க அப்படியெல்லாம் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிற மாதிரி இல்லை. எப்படி தள்ளாடி தள்ளாடியாவது வீடு போய் சேர்ந்துடணும். ஆனால் ஆள் உட்காந்துருக்கிற ஸ்டைலை பார்த்தா நடு ரோட்டில் பாதியில் விழுந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏதோ ஒட்டுல புட்டு வைக்கிறதுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் கிடைச்ச இடத்துல கூட உட்கார மாட்டேன்னு வலிக்கு வலிக்கு வந்துட்டு இருக்கிறாரு. அடுத்ததான் இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது டான்ஸ் ஆட தொடங்கிட்டா யாராலும் நம்மளை நிறுத்த முடியாது அப்படின்னு ஆட்டத்தை தொடங்கி இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். இந்த அபாரமான ஆட்டத்தை வேடிக்கை பார்க்கறதுக்காக சுற்றி இருக்கிற எல்லாருமே ஒன்று கூடி வந்தாச்சு. ஆட்டம் பறக்கிறது என்ன, துள்ளுறது என்ன, ஆடுறது என்ன அப்படின்னு கடைசியில் பாம்பு டான்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. எப்படி மண்ணோட மண்ணா ஊந்து ஆடுறதுல பயங்கர கில்லாடியா இருப்பார் போலயே. இங்கே அதை விட ஒரு படி மேலே நடு ரோட்டுக்கு வந்து அங்கே நிற்கிற மாடு கிட்ட வம்பழுத்துட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். மாடு தலையை உலுக்கி உலுக்கி காட்டுது. பதிலுக்கு அவரும் தலையை உலுக்கி உலுக்கி காட்டுறாராம். இங்கே மாடை ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கிறத தான் பார்க்குறோம். வெள்ளை நிறத்தில் இருந்த மாடை கடைசியில் மஞ்சள் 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 நிறத்துலேயே மாற்றிட்டாங்க போல. அத்தனை பூமாலைகளோட பார்க்குறதுக்கு அட்டகாசமாக தான் இருக்குது. இந்த மாடு கிட்ட வம்பிழுக்கிற வகையில் அதுக்கு முன்னாடி வந்து நின்று இவர் டான்ஸ் ஆடிட்டே இருந்திருக்கிறாரு. இந்த மாடு கொஞ்ச நேரம் பொறுமையாக பார்த்துட்டே இருந்தது. கடைசியில் அவரோட இந்த ஆட்டம் அதுக்கு பிடிக்கல. ஆட்டம் பாட்டம்னு களை கட்ட தொடங்குனது. கண்ணால் பார்க்க முடியாத மாடு காலால் எட்டி உதச்சி அனுப்பியிருக்கு. அது முன்னாடி வந்து நின்று அதுக்கே பார்த்து கிண்டல் பண்ணுற மாதிரி டான்ஸ் ஆடுனதுனால அதுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுச்சு போல. என்ன இருந்தாலும் மாடோட மனம் அறிஞ்சு நடக்கிறது தான் நல்லது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இப்படியெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பயங்கரமாக டான்ஸராக மாறி போன ஒரு லேடியை தான் பார்க்குறோம். இவ்வளவு திறமையை எங்கே ஒளிச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னு சுற்றி இருந்து எல்லாரும் கூட மிரண்டு தான் போனாங்க. ஆனால் யாரை பற்றிய கவலை இல்லை, ஆட்டம் பயங்கர ஜோரா தொடங்கிடுச்சு. பாட்டை யாராவது ஆஃப் பண்ணி நிறுத்துற வரைக்கும் ஆட்டம் நிற்காத போல. கடைசியில் தரையில விழுந்து உருளவே ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன ஒரு ஜெகஜோதியான ஆட்டம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ரொம்ப உற்சாகமானதுனால நடு ரோட்டில் இருக்கிற இந்த தெருநாயோடு சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அதை ஏதோ பிள்ளை மாதிரி இடுப்பில் தூக்கி வச்சு ஆட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. அந்த தெருநாய் இது என்னடா என்னைக்கு இல்லாத புது பாசமாக இருக்குது அப்படின்னு அதுக்கே கொஞ்சம் குழப்பமாயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். பாசம் வந்துடுச்சு அன்பை கொட்டணும் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டா அது நாயா இல்லை பேயா அப்படின்னு பார்க்குறதே இல்லை போல. பட்டப்பகல் நேரத்தில் இவ்வளவு வெயிலில் நாயை தூக்கிட்டு அப்படி ஒரு டான்ஸ். இது எல்லாத்துக்கும் அவர் அடிச்சிருக்கிற ட்ரிங்க்ஸ் தான் காரணமா. அது கொடுக்குற உற்சாகம் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண வைக்குது. இந்த டாக் இனிமே இந்த ஆளை பார்த்தாலே ஓடிடும் போல. அடுத்தது இங்கேருந்து வீடியோல ரெண்டு பேர் ஜோடியா உட்காந்துருக்கிறாங்க. பக்கத்துல ஒரு லேடி மரத்துலேருந்து எதையோ எடுக்கிறதுக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது ரெண்டு பேர் பார்த்தாங்க. உடனே இவர் வேகமாக எந்திரிச்சு போயிட்டாரு. ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நேராக போய் அந்த லேடியை தூக்கி ஹெல்ப் பண்ணியாச்சு. இப்போ திரும்பி டேபிளை பார்க்கும்போது தான் அடி கன்ஃபார்முங்கிற விஷயமே தெரிஞ்சிருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் நடக்கிற ரொமான்ஸை தான் பார்க்குறோம். ஆனால் இங்கே ஒருத்தங்க மாங்கு மாங்குன்னு கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் தேவையா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் பக்கத்தில் வந்த வீட்டுக்காரரோட கையை தூக்கி பானையில் வச்சு அப்படி ஒரு சூடு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இங்கே டான்ஸ் ஆடுற வேகத்தில் பின்னாடி குளம் இருக்கிறதே மறந்து குளத்துல விழுந்து எந்திரிச்ச ஒருத்தரை தான் பார்க்குறோம். கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். எதுக்கும் முன்னாடி என்ன இருக்குது பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வேகமாக ஓடி வர ஒரு லேடியை தான் பார்க்குறோம். ரொம்ப நாள் பிரிவுக்கு அப்புறம் சந்திக்கிற சந்திப்பை போல வந்து பாஞ்ச வேகம் அந்த மாதிரி நடந்து வந்த ஆளை அப்படியே பாஞ்சு தரையிலே தள்ளி விட்டுட்டாங்க பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற ரெண்டு பேரும் பால் பாக்கெட் கவர் மாதிரி ரெண்டையும் வச்சுட்டு அதை குடிக்கிறதுக்காக தான் இவ்வளோ போராட்டம். கடைசியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வம்பிழுத்து மொத்தத்தில் அதை வீணாக்குனது தான் மிச்சமாக போச்சு. அடுத்ததான் ஆற்றுல துணி துவைச்சிட்டு இருந்த தோழிக்கிட்ட வந்து வம்பிழுத்துட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். அப்படியே பின்னாடி வந்து தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுட்டாரு. எதுவும் தெரியாமல் பக்கத்தில் நின்று துணி துவைச்சிட்டு இருக்கிறாராம். கண்டிப்பாக அன்னைக்கு ஒரு மிதி கன்ஃபார்ம் அப்படி நினச்சிட்டு வேகமாக ஓடி வந்தால் அந்த மிதியிலேருந்து தப்பி போனதுக்கப்புறம் எவ்வளோ கோபம் வந்திருக்கும். அப்படியே நின்று இருந்தால் கூட ஒரு மிதியோடு விட்டுருப்பாங்க. துரத்திட்டு போகிறதுனால இனி எத்தனை மிதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மேல்தட்டு மெத்தையிலேருந்து கீழே இறங்குறத சொல்லி கடைசியில் அந்த கம்பிக்குள்ளே மாட்டிக்கிட்ட ஒருத்தரை தான் பார்க்குறோம். எல்லாருமா ஓடி வந்து மேலே தூக்கி விட்டுருக்குறாங்க. கொஞ்சம் குறுக்கு வழியாக போகலாம் அப்படின்னு நினச்சி கடைசியில் இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மணமேடையில் தாலி கட்டுறதுக்கு ரெடியாக உட்காந்துட்டு அந்த நேரம் பார்த்து ஃபோன் பேசிட்டு இருந்தா யாராவது ஒத்துப்பாங்களா? இதெல்லாம் வலிக்கு வராது அப்படின்னு உடனே ஃபோனை வாங்கி ஆஃப் பண்ணி வச்சாச்சு. ஃபோன் பேசுகிற கடமைக்கு ஒரு அளவில்லையே அப்படின்னு கேட்குற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோல எப்படியோ வித்தியாச வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் எல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப வித்தியாசம், எப்படியெல்லாம் முன்னேறி வந்துட்டாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். எரும மாடு மண்டையே முடியில கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தான். நமக்கு சாதாரண ஹேர் ஸ்டைலை விட இந்த மாதிரி வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் தான் பிடிக்கும் போல. இந்த பாரத்தை தாங்கிறதுக்கே ஒரு டப்பா தலைவலி தைலத்தை தேய்க்க வேண்டியது தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது தனியாக உட்காந்து சமையல் பண்ணும்போது வரும் பாருங்க ஒரு கோபம். எல்லாரும் ஜாலியாக இருக்கும்போது நம்ம மட்டும் இந்த சமையல் அடுப்பு கரண்டி அப்படின்னு இருக்கிறோமே அப்படின்னு கடுப்பாக தான் செய்யும். அந்த நேரம் பார்த்து யாராவது கண்ணில் பட்டா அவ்வளவுதான், எல்லாமே பறக்கும் போல. வேணும்னே வம்புளுக்கு வந்தவரை கடைசியில் குழம்பு சட்டியை தூக்கி அடிக்காத குறை தான். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறவர் பரபரப்பாக சமையல் பண்ணுறாராம். அந்த சமையலோட கோபத்தை எல்லாம் பக்கத்தில் இருக்கிற அந்த லேடி கிட்ட காட்டுனா சும்மா இருப்பாங்களா? ஒரு நாள் ஒரு நேரம் சமைக்கிறதுக்கே இவ்வளவு ஆக்க போறா அப்படின்னு கடைசியில் அவங்களுக்கு கோபமே வந்துடுச்சு.
அவர் வேற மாதிரி கோபத்தை காட்டுனா பக்கத்தில் இருக்கிற டப்பாவை தூக்கி தலையில 4 தட்டி தட்டி கோபத்தை காட்டியிருக்கிறாங்க. ஒரு நேரம் சமைக்கிறதுக்கே இவ்வளவு பரபரப்புனா தினந்தோறும் சமைக்கிறவங்களுக்கு எவ்வளவு பரபரப்பு இருக்கும். இன்னும் கோபம் தீர்ந்த பாடு இல்லை. அடுத்ததான் இங்கேருந்து வீடியோவில் இவருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு தோணுனதுனால முடிய விலைக்கு பார்க்கவும் சரிதான், என்ன மெசேஜ் பண்ணுறாங்க, ஃபோனில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு எப்படி ஐடியா பண்ணி உட்காந்துருக்குறாங்க பாருங்களேன். இப்படி கையோட மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். எப்படி தான் இந்த மாதிரி ஐடியாலாம் கண்டுபிடிப்பாங்களோ. வீட்டில் தில்லுமுள்ளு பண்ணுறவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம அதை விட பெரிய தில்லாலங்கடியாக இருக்கணும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கல்யாண வீட்டில் நடக்கிற காமெடி சம்பவங்களை தான் பார்க்குறோம். பொண்ணு சாப்பிட்றதுக்கு ஹெல்ப் பண்ண ஒருத்தரை தான் பார்க்குறோம். இங்கே இந்த வீடியோவில் இந்த பொண்ணு மணமகனுக்கு அழகாக ஊட்டி விடுறாங்க. ஆனால் அவர் என்னவோ சாப்பிட மாட்டேன் அப்படின்னு விளையாட்டை ரொம்ப பிகு பண்ண ஆரம்பிக்கவும் பொண்ணுக்கு நல்ல கோபம் வந்துடுச்சு. பொறுமை இழந்த பொண்ணு இப்போ வாய் திறந்து சாப்பிட முடியுமா முடியாதா அப்படின்னு வாயிலே குத்தி 4 தட்டு தட்டி இருக்கிறாங்க. பொண்ணு பயங்கரமான முரட்ட ஆளாக இருப்பாங்க போல, கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கல்யாண பொண்ணு மட்டும் தான் தலையில பூ வச்சுக்கணுமா, நானும் வச்சுப்பேன் அப்படின்னு தலையில பூ வச்சுக்கிட்ட ஒரு மாப்பிள்ளையை தான் பார்க்குறோம். ஆனால் இது உலகத்திலே நடக்காத ரொம்ப புதுசாக தான் இருக்குது. கனகாம்பரம் பூவை கூட விட்டு வைக்கல, எப்படி கலர் கலராக தேடி வச்சிருக்கிறாரு பாருங்களேன். கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கிற ஆளாக இருப்பார் போல. ஃபோட்டோகிராஃபரும் இதை கரெக்டாக ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாரு. அடுத்ததாக இங்கேருந்து வீடியோவில் கல்யாண வீட்டில் நடக்கிற ஒரு அட்டகாசத்தை தான் பார்க்குறோம். ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொன்னால் கல்யாண ட்ரெஸ்லேயே செல்ஃபிக்கு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி கையில் இத்தனை ஆக்ஷன். நமக்கு தெரிஞ்ச போஸ்ட் எல்லாம் இவ்வளவு தான், ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் நலங்கு வைக்கிறோம், மஞ்சள் கலர் ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. கடைசியில் இப்படியெல்லாம் குளிப்பாட்டி விடுவாங்க அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. ஃபங்க்ஷனை சிறப்பாக முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா கடைசியில் எல்லாரும் தண்ணியை ஊற்றி அதை எப்படியெல்லாமோ மாற்றி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி தாறுமாறாக மாற்றின பெருமையெல்லாம் சுற்றி இருந்த ஆட்களையே சேரும். நிம்மதியாக ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடி விடுறாங்களா, ஒரு நிமிஷத்துல எல்லாம் வாளி வாளியாக கொண்டு கொட்டி எல்லாரும் தண்ணி ஊற்றியாச்சுன்னு முடிச்சு விட்டுட்டாங்க போல. ஆனாலும் இப்படி தண்ணி ஊற்றியே தள்ளி விட்ட கதையெல்லாம் இங்கே மட்டும்தான் நடந்திருக்கு.